சூப்பர் படம், super best film.
Family audience படம், ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். ஆனால் siva மட்டும் கையில் கிடச்சா செத்தாங்க.
படம் செம்மையா இருக்கு.
தரமா இருந்துச்சுடா.
படம் தரமா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்தது?
வேற லெவல் ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருக்கு ப்ரோ.
படம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு போங்க.
தம்பி படம் வேற லெவல்.
படம் மாஸ்.
அல்டிமேட் ajithkumar, ultimate ajithkumar. படம் சக்க. அஜித்னா சும்மா, அஜித்னா சும்மா.
படம் நல்லா இருக்கு.
செம்மண்ணே செம்ம
படம் செம்ம மாசுண்ணே, செம்ம.
நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
அதான் படம் தாறு மாதிரி. ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்லாம் இருந்தாலும் கண்டிப்பா எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் குமிஞ்சிரும். தலை வாழ்க, தலை வாழ்க, அவ்வளவுதான்.
தலை படத்தை கேட்க வேணாம்.
Family source
super, செம்ம மாஸ்.
சிறுத்தை சிவால விஸ்வாச சிவா.
படம் சூப்பர், வேற லெவல்.
படம் மிரட்டலா
siva வேற லெவல், அழுவு விட்டாப்ல.
தலலாம் மாசு மாசுனா தல. ajithkumar, ajithkumar,
நல்லா இருக்கு, நல்லா பெர்ஃபெக்டா இருந்துச்சு, நல்லா இருக்கு. அஜித் சார் அதுக்கு மேல.